ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏலியன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஏலியன்ஸ் கான்ஸ்பிரசி தியரி அதை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய மாற்றங்கள் நடக்குது இந்த உலகத்தில், நம்ம தான் அதை கவனிக்கிறது இல்லை. ஸோ அதை கவனித்த சில பேர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது, சில பேர்களால் பார்க்கப்பட்டது, தெரிஞ்சு கொள்ளப்பட்டதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். மறந்துடாமல் இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா 1999 லண்டன், வாஷிங்டன் இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடக்குது. என்னன்னா, மேலேந்து வருது ஒரு லைட்டு மாதிரி வந்து பூமியில் இறங்குது. எங்கன்னா போலீஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது நம்ம ஊரில் இருக்கிற அந்த ஹெட் ஆஃப் போலீஸ் ஸ்டேஷன், அது மாதிரி ஒரு ஹைலி செக்யூர் பிளேஸில் இறங்குது. அங்கே இறங்கி எல்லாரையும் அட்டாக் பண்ணுது. இது நான் சொல்லலை, அங்கே உள்ள மக்கள்கள் சொன்னது. எல்லாரையும் கண்டமேனிக்கு அட்டாக் பண்ணுறாங்க. எதை யூஸ் பண்ணினா ஆயுதங்கள் இல்லை, எந்த ஒரு direct touch to touch attacking அது மாதிரி எதுவுமே இல்லை. எதை வச்சு அட்டாக் பண்ணாங்கன்னா மைண்டை வச்சு, பிரெயினை வச்சு அட்டாக் பண்ணாங்க. அந்த பிரெயினை யூஸ் பண்ணி டேரெக்டாக மைண்டை கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் மண்டியிட வச்சு அவங்கள்ட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணாங்க. ஏன்னா இப்போ அவங்க பிரெயினை கண்ட்ரோல் பண்ணலன்னா அவங்க ஏதாச்சும் அறியாமையில் கன்னு கின்னு வச்சு ஏதோ அட்டாக் பண்ணி ஏதோ ஒன்று ஆயிட்டுனா திரும்பி அவங்க ஏதாவது போக முடியாது, ஏதோ ஒரு ஏதோ ஆயிட்டுனா அது ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்னு நான் சொல்லலை. வாஷிங்டன் போஸ்ட்னு ஒரு போஸ்ட், அமெரிக்கன் போஸ்ட் இருக்குது. ஸோ அதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்போ நீங்கள் பார்க்குறீங்க? ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல? நான்லாம் பார்த்து வியந்து போயிட்டேன். வாங்க ரெண்டாவது போவோம். ரெண்டாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஏரியா 51 2025 நடந்த ஒரு முக்கியமான விஷயம். ஏரியா 51 2025 நடந்த ஒரு ஏலியனோட மிகப்பெரிய லேண்டிங் இஷ்யூஸ். அதாவது என்ன மேட்டர்னா, 2025 சரியா ஏரியா 51 அந்த ஒரு பகுதியில் அமெரிக்காவோட ஹெட் பிரசிடென்ட் இங்கேருந்து போகிறாரு. போய் அங்கே உள்ள எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு விசிட்டிங் போட போகிறாரு. அந்த நேரம் பார்த்து அங்கே உள்ள ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து எங்கள்கிட்ட சொல்கிறாங்க என்ன மேட்டர்னா, நீங்கள் வராததுக்கும் ஒரு 1 வீக் முன்னாடி எங்களை யாரோ சிக்னல்ஸ் மூலிமா கம்யூனிகேட் பண்ணாங்க. அது என்ன சிக்னல்ஸ்ன்னு தெரில. ஆக்சுவலாக வாவு சிக்னல்ஸ் மாதிரி ஏற்கனவே இந்த வாவு சிக்னல்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி இருந்தது. எங்களால் ஒரு கண்ட்ரோல்ட்டே பண்ண முடியல. அதாவது அது என்ன ஏது அப்படின்னு புரிஞ்சு கூட முடியல, அந்த அளவுக்கு ஒரு இதாக இருந்தது. பட் அது வந்து கண்டிப்பாக பூமியை சேர்ந்தது இல்லை. ஆக்சுவலாக அது நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்தது கூட இல்லை. அது ஒரு சூரியனை தாண்டி வேற கேலக்சிலேருந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக எங்களோட கணிப்புப்படி அது வந்து ஆண்ட்ரமேடா கேலக்சின்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள 84021 என்ற பிளானட்லேருந்து வந்திருக்கலாம்னு ஒரு கூற்று அதுக்கு அப்படின்னா ஏரியா 51 உள்ள ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்க சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம இருக்கிறது மில்கி வேங்கிற ஒரு கேலக்ஸி, அவங்க சொல்கிறது ஆண்ட்ரமேடா கேலக்ஸி. அதாவது நம்ம கேலக்சியும் தாண்டி ஒரு கேலக்ஸி, பெரிய கேலக்ஸி இருக்குது, அங்கேருந்து வந்திருக்க சிக்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தெரிஞ்ச உடனே உலகமே ஆடி போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து இல்லை இல்லை இல்லைன்னு மூடி மறைச்சிட்டாரு.
எல்லாம் வெளில வந்த பிறகு மறைச்சு என்ன பிரயோஜனம்? இன்னமும் அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. அதாவது ஏரியா 51ல என்ன மாயங்கள் மந்திரங்கள் என்னதான் நடக்குது, அங்கே ஏலியன்ஸை வச்சு நிறையா ரிசர்ச் பண்ணுறாங்க, பண்ணலை, இது மாதிரி நிறையா இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, நிறைய நடக்குதுங்க. அதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்போம் அப்படின்னு நம்புவோம். சரி வாங்க மூணாவது போவோம். மூணாவது நம்ம பஞ்சாப், இந்தியாவில் நடந்த மேட்ரு. பஞ்சாப்ல ஹரிசோனாங்கிற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு முக்கியமான மேட்ரு என்னன்னா, அங்கே உள்ளவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே சுற்றி சம்மந்தமே இல்லாமல் ஒரு வளையமாக கிரியேட் ஆகுது. அதாவது லைவாக பார்க்குறாங்க. இந்த இடத்த ஏரியாவை சுற்றி பார்க்குறாங்க, ஒரு லைவாக வட்டம் போல் ஒரு சிம்பிள்ஸ் ப்ளஸ் ஷேப்ஸ் இது மாதிரி வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக உருவாகுது. அதே மாதிரி சரி இது ஏதோ யாரோ வந்து நைட்டு பிடிக்காத வேலையை பார்த்துட்டு போயிட்டான் அப்படின்னு நினச்சாலும் அதே மாதிரி கண்டினியூஸாக 1 வீக் அங்கே சுற்றி உள்ள ஒரு 5 ரேடியஸ் கிலோமீட்டர் ஸ்கொயர் ஹெக்டேரில் இது மாதிரி இருந்துக்கிட்டே வந்து, அதாவது இந்த ஷோஸ் வந்துக்கிட்டே இருந்திருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே போலீஸுக்கும் இங்கே உள்ள ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும் ஊரில் உள்ள எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டு, என்னடா நடக்குது நம்ம ஊரில் அப்படின்னு எல்லாரும் பயந்து அப்படியே குழஞ்சி வித்தாங்க. யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி நிலைமைய. ஸோ இது மாதிரி வந்து எங்கேயுமே நடந்ததில்லை அப்படின்னு அந்த பஞ்சாப் மக்கள் நாங்கள் எங்கேயும் பார்த்ததும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம உலகத்தில் நம்ம இருக்கிறோமா ஆக்சுவலாக இல்லையா அப்படின்னு நமக்கே தெரியல. ஆக்சுவலாக மல்டி டைமென்ஷன் தியரின்னு ஒன்று ப்ரப்போஸ் பண்ணாங்க. யாருன்னா சார்லஸ் குர்க்குவே, ஆண்ட்ரோ மோஸ்கோஃபாஷ் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க. பேரே புரியல, வாய்க்குள்ளேயே நுழைக்கலை, நுழைஞ்ச மாதிரி நான் சொல்லியிருக்கேன் அந்த பேர் நேம்ஸை. அவங்க சொல்லியிருக்காங்க மல்டி டைமென்ஷன் தியரிஸ் இருக்குது. அதாவது இந்த உலகத்தில் நம்ம மட்டும் வாழலை, ஆக்சுவலாக நிறைய பேர் வாழ்கிறாங்க. மனுஷனோட மனுஷனாக கலந்து நிறைய பேர், அதாவது ஏலியன்ஸ் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏலியன்ஸ் மட்டும் இல்லை, அவங்க நிறைய தியரி சொல்கிறாங்க. ஏலியன்ஸையும் தாண்டி நிறையா தியரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறையா தியரிஸ் நிறையா இருக்குது அப்படின்னு கேட்கவே பயமாகவும் இருக்குது, விசித்திரமாகவும் இருக்குது. என்னடா நடக்குது, ஒரு பயமாக ஒரு ஒரு ஆகாகா ஏதோ ஆக போகுது அது மட்டும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வாங்க அடுத்ததுக்கு போவோம். நாலாவது மேட்ரு நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான மேட்ரு தஞ்சாவூரில் நடந்தது. தஞ்சாவூரில் ஒரத்தநாடுங்கிற பகுதியில் அதில் வந்து வெள்ளூர் புதுவளவுங்கிற ஏரியாவில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. ஆனால் அந்த விஷயம் யாருக்குமே வெளியே வரல, அங்கே உள்ள மக்கள்களால் மட்டும்தான் இது தெரியப்பட்டது. என்னன்னா வானத்தில் கரெக்டாக அந்த ஊர் மக்கள் மட்டும்தான் பார்த்துருக்காங்களாம். மற்ற யார்கிட்ட கேட்டாலும் நடக்கவே, அந்த ஏரியாவை சுற்றி உள்ள ஊர்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டோம்னா இது மாதிரி நடக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாக்காரங்க எல்லாருமே சொல்கிறாங்க நாங்கள் பார்த்தோம், அது வானத்தில் வந்து ட்ரெயின் போல் ஒரு நல்ல கட்டையான ஒரு ட்ரெயின் போனால் இருக்கணும், அது மாதிரி கட்டையான வடிவத்தில் கலர் கலராக ரொம்ப கிட்ட, அதாவது பூமியிலேருந்து அது வந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குது. பூமி இங்கேருந்து நம்ம வந்து 1 கிலோமீட்டர் எவ்வளோ தூரமோ அது டேரக்ட் ஸ்ட்ரைட்டாக வச்சோம்னா வெர்டிக்கலில் அவ்வளோ தூரத்தில் போயிருக்கு. பாருங்க, பாக்ஸ் பாக்ஸாக ஏதோ பறந்து போயிருக்கு. ஆக்சுவலாக அது என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்து இதை பற்றி கருத்து எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க பார்த்துருக்காங்க, நம்ம போய் ஒன்று சொல்லக்கூடாது. நம்ம பார்க்கல, பார்த்தவங்கள்ட்ட வச்சு தான் நம்ம சொல்கிறோம். வித்தியாசமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துடாதீங்க. இது மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும், கண்டிப்பாக நான் போட்டுட்டு தான் இருக்க போகிறேன். என்னுடைய மோட்டிவேஷன் நான் விட போகிறதில்ல. தயவு செய்து, தயவு செய்து ஆக்சுவலாக அவன் என்ன தான் பண்ணுறான், நிறைய பேர் ஏதோ பண்ணுவாங்க, அது மாதிரி இவன் என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு என்னோடய மோட்டிவேஷனுக்காக வச்சும் என்னோடய சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் பத்தாது, சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் மட்டும் தான் பார்ப்பீங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா, ஷேர் கூட பண்ண தேவையில்ல, லைக் பண்ணிங்கன்னா நிறையா பேர்கிட்ட என்னுடைய வீடியோவை கொண்டு போய் ஷேர் பண்ணும், காமிக்கும் யூடியூபோட ஆல்காரிதம். இந்த உதவியை மட்டும் எனக்கு பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட எதுவும் கேட்கல. ஆக்சுவலாக கேட்குறது சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக், இது ரெண்டு மட்டும் பண்ணால் போதும் எனக்கு. நான் நம்புகிறேன் நீங்கள் பண்ணுவீங்கன்னு. சரி வாங்க, அஞ்சாவது மேட்ரு, முக்கியமான மேட்ரு. மொத்தம் 6 விஷயம் இதை நான் சொல்லியிருக்கேன். அஞ்சாவது மேட்ருக்கு போவோம். அஞ்சாவது எங்கன்னா கோயம்புத்தூரில். இது ரெண்டுமே லாஸ்ட் ரெண்டும் கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூரில் சன்னம்பட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் நடந்த அமானுஷம் எப்படின்னா, ஒரு கார் போயிட்டுருக்கு. அது ரெனால்டு ஆல்டோன்னு ஒரு கார் இருக்குது தெரியுமில்ல, 7 lakhs, ஒரு 7 to 9 lakhs இருக்கும் அந்த காரு. அந்த கார் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இது வந்து அந்த ரோட்டில் என்னங்க ஒரு 5 பேர் 10 5 to 10 பேர் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. நைட்டு வந்து ஒரு 3 மணி இருக்கும், யாருமே இல்லை. அவங்க வந்து ஐடி கம்பெனியில் வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு கார் நல்லா ஃபாஸ்ட்டாக வருது. எங்கன்னா சரவணம்பட்டி ஏரியாவிலேருந்து துடியலூர் ரோட்டில் வேகமாக போகுது, திடீர்னு மறைஞ்சு போகுது. அதாவது ஒரு லூப் ஹோல் கிரியேட் ஆனது. அதாவது லூப் ஹோல் மாதிரி ஒரு ஒயிட் ஹோல் இருக்குல்ல, கிரியேட் ஆகி டக்குன்னு மறைஞ்சு போனதுன்னு அங்கே உள்ள IT company வேலை பார்த்த நைட் ஷிஃப்ட் இருக்கும், அவங்க வேலை பார்த்தவங்க கண்ணால் பார்த்தவங்க 10 பேர் சொன்னாங்க. ஆனால் இதில் என்ன ஆச்சரியமா, அங்கே சுற்றி உள்ள கேமராவில் எதுலேயுமே ரெக்கார்டே ஆகலை. அதான் ஆச்சரியமா இருந்தா இவங்க சொல்கிறாங்க, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வித்தியாசமாக தான் இருக்குது. எது உண்மை எது பொய்ன்னு கூட தெரியலை. சரி, அவங்க பார்த்துருந்தாங்கன்னா சரி வாங்க அடுத்தது போவோம். அடுத்து வந்து இதே மாதிரி கோயம்புத்தூர்ல நடந்த காந்திபுரத்தில் நடந்த மெயினான, கோயம்புத்தூர்னா காந்திபுரம் தான். அது மாதிரி மெயினான இடத்துல நடந்த மெயினான மேட்ரு என்னன்னா, அங்கே உள்ள பஸ் டிரைவரு அங்கே நடந்த ஒரு ஆக்சிடென்ட். அந்த பஸ் டிரைவர் எப்படி நடந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக பஸ்ஸு ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. இடையில இருந்து ஒரு பைக்கு வந்து நேராக பஸ்ஸு அடியில் வந்து விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக 2 பேரும் ஸ்பாட் அவுட். அதாவது பைக்கில் வந்து 2 பேருமே ஸ்பாட் அவுட்டு. பஸ்ஸில் போனவங்க வந்து ஒருத்தவங்க மட்டும் நல்லா அடி, ஏன்னா அவங்க ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தாலும் நேராக போய் கிளாஸில் மோதி அடிச்சு மற்ற எல்லாரும் வந்து, ஏன்னா மத்தியான நேரம்ல யாரும் தூங்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டில் உள்ளவங்க மட்டும் தூங்கியிருக்காங்க. அவங்க நல்லா அடி, நல்லா நெத்தி செம்ம அடி, ரத்தம் போல ஊற்றிருக்கு. கீழே பைக்கில் போனவங்க ஸ்பாட் அவுட்டு. இதில் என்ன மேட்டர்னா, பைக்கு பஸ் டிரைவர் சொல்கிறாரு, இல்லை நான் அங்கே யாருமே பைக் எதுவுமே வரல, நான் நல்லா தெரியும், நான் யாருமே பார்க்கல, ஆக்சுவலாக நான் நார்மலாக தான் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நார்மலாக வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வண்டி உள்ளே போனது. ஆனால் வண்டியை நான் திரும்பி எல்லா கூட சுற்றி பார்க்கேன், வண்டி எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த பஸ் டிரைவர் சொல்கிறாரு. அந்த கார் பைக் டிரைவர் தான் இல்லையே, அவன் சுற்றி உள்ள யார் மக்களும் இதை கவனிக்கலை. கேமரா விசிட்டிங் பண்ணி பார்த்தோம்னா கேமராவிலையும் அந்த பைக்கே இல்லை வந்ததுக்கு. பைக் திடீர்னு லூப் ஹோல் மூலியமாக இப்போ இதில் ஏறி இருக்கு. லூப் ஹோல் மூலியமாக, அதாவது பிளாக் ஹோல் ஒயிட் ஹோல்னு பாங்கல்ல, அந்த ஒயிட் ஹோலுங்கிற கான்ஸ்பிரசி தியரி மூலியமாக தான் நேராக போய் பைக்கை வந்து பஸ்ஸுக்கு அடியில் ஏறி இருக்கு, அதனால தான் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அதாவது அவங்ககிட்ட பைக்கே இல்லை, திடீர்னு பைக் ஒரு லூப் ஹோல் மூலியமாக கிரியேட் ஆயிருக்கு. அந்த பஸ்ஸுக்காக சொல்கிறான், தெரிஞ்சிருந்தா வண்டி நிப்பாட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க எவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த 6 தியரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை கைஸ், இந்த வீடியோவை முடிச்சுப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறந்துடாமல் நான் சொன்ன தயவு செஞ்சு எனக்காண்டி பண்ணுங்கள்.